Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் இதில் ஒரு சின்ன vlog ஒன்று தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பிள்ளைகள் வந்து மார்னிங் ஸ்கூலுக்கு போனதுக்கு பிறகு நான் என்னோடய மார்னிங் ரொட்டீன் ஒர்க் அதெல்லாம் இதில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து நான் பிள்ளைகள் 7:45க்கு போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு பிறகு எக்ஸாம்ஸ்னால ஏர்லியாக போயிட்டாங்க. ஸோ அதுக்கு பிறகு நான் பெட்ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கு பிறகு ஹால் ஃபுல் வீடையும் க்ளீன் பண்ணிவிட்டு, சாமிக்கு வேண்டிய வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு, குளிச்சுட்டு நான் விளக்க போட்டுட்டு, அதுக்கு பிறகு பிள்ளைகளுக்கு செய்யலே எனக்கும் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு வச்சுருப்பேன். ஸோ அதையும் நான் சாப்பிட்டு அதுக்கு பிறகு என்னோடய வேலைகளை செய்வேன். அப்போ இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜை வந்து ரொம்ப நாளாக கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருந்ததுனால ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஒரு ஷீட் வாங்கியிருந்தேன் மீஷோவில். ஸோ அதையும் வந்து இது இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வந்து எனக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் என்னென்னா, நான் ஒவ்வொருத்தரோட வீடியோஸும் பார்க்கும் பொழுது ஏன் நம்மளும் ஒரு யூடியூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி செய்யக்கூடாது அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் இதில் வந்து எனக்கு முதல்ல ஸ்டார்ட் பண்ண நேரம் இதில் வந்து நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணுற விஷயம் எனக்கு தெரியாது. சும்மா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்ட்டு நான் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு ஒரு 1 இயர்க்கு பிறகு தான் எனக்கு தெரியும் இது மானிட்டைஸ் ஆகும், காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம். என்னோடய சேனல் இப்போ மானிட்டைஸ் ஆகியிருக்கு. ஆனாலும் 6 months ஆகும் அப்படின்னு என்னென்னா 4000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே வந்துட்டாங்க. ஆனால் 4000 வாட்ச் ஹவர்ஸ் கொஞ்சம் வருது, அப்புறம் கொஞ்சம் குறையிற மாதிரி அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இந்த மந்த்லி பேமெண்ட் இன்னும் வரலை. ஸோ பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம யூடியூப்பை கண்டினியூவாக செய்யலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிற ஐடியாஸ் வந்து எனக்கு இல்லை. சும்மா குக்கிங் ஏதோ செஞ்சு போடுவோம் அப்படின்னு தான் ஸ்டார்டிங்கில் போட்டேன். ஆனால் ஒவ்வொருத்தரோட சேனலை பார்க்கும்போது இவ்வளோ அழகாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்குள்ளேயும் ஒரு ஆசை, நம்மளும் இந்த மாதிரியெல்லாம் செய்யலாமே அப்படின்னு. இன்னொரு விஷயம், நான் யூடியூப் செய்ய ஸ்டார்ட் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க ஸ்கூல் போயிடுவாங்க, ஈவினிங் அவங்க வந்தோன்னே அவங்களுக்கு படித்து கொடுக்குற வேலை இருக்கும், அது மட்டும்தானே தவிர மற்ற நேரத்தில் நான் ரொம்பவே ஃப்ரீயாக இருப்பேன். ஸோ அந்த ரொம்பவே ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நான் வந்து இப்போ இப்படி தான் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படிங்கிறதுனா, நான் பிள்ளைகள் ஸ்கூல் போனதுக்கு பிறகு என்னோட அதாவது வீட்டில் இருக்க நான் ட்ரெஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணுற வேலை இருக்கும். ஸோ அது இருக்கும், குக்கிங் வேலை, வேறு எக்ஸ்ட்ரா வீடு க்ளீனிங் வேலை அப்படின்னு எனக்கு வந்து டைம் சரியாக தான் இருக்கும். ஃப்ரீயாக உட்காந்து இருக்கிற அளவில் டைம் இருக்காது. ரெண்டாவது நான் வந்து டெய்லரிங் செய்வேன். டெய்லரிங்னா என்னோட வீட்டு தேவைக்காக நான் டெய்லரிங் பழகுனேன். அப்போ எனக்கு என்னோட மகள்களுக்கு தைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலையும் நான் வந்து ஸ்டார்டிங்கில் என்னோட தேவைகளுக்காக தான் டெய்லரிங் பழகுனேன். ஸோ அப்போ எனக்கு மகள்களுக்கு தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்து டெய்லரிங் பழகினேன். இப்போ வந்து அதுலேயும் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். அப்படின்னா பிஸியானா நான் வெளியில் வந்து தச்சு கொடுக்குறது, நாங்கள் இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நான் வந்து சும்மா தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இப்போ தச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது போக அதுவும் வந்து என்னென்னா சும்மா டைமை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறனால, ஸோ அப்படி சரி எதையாவது செய்யலாம் அப்படிங்கிறதுனால டெய்லரிங் பண்ணுவேன். அது போக என்னோடய பிள்ளைகளுக்கு எனக்கு அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணிக்கும் பொழுது அதில் எனக்கு டைம் போயிடும். ஸோ எனக்கு நான் வந்து எனக்கு ஃப்ரீ டைம் அப்படின்னு நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா வெளியில் போய் ஜாப் செய்யாமல் வீட்டிலையே இருந்து ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதனால நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஈவினிங் பிள்ளைகள் வந்தோன்னே ரொம்ப பிஸி ஆயிடுவேன். என்னென்னா படித்து கொடுக்குற வேலை இருக்கும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற வேலை இருக்கும், அதுக்கு பிறகு கொஞ்சத்தில் டின்னர் ஏற்பாடு பண்ண செய்யணும், அதெல்லாம் இருக்கும். ஸோ இதுதான் எங்கள் வீட்டு ஹால். அப்போ இப்போ நான் என்ன பண்ணினேன்னா ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு, கிச்சன் வந்து நான் எப்பயுமே சமைக்கும் பொழுதே வந்து நான் க்ளீன் பண்ணிடுவோம். அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில நேரங்கள் அப்படி அப்படியே போட்டு வச்சிருவேன். இப்போ நான் இன்றைக்கெல்லாம் கிச்சனெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ஹாலில் வந்து நான் ஹாலையும் க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணலான்ட்டு நான் வந்து வீடை கூட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடையும் கூட்டிடலாம் அப்படின்ட்டு வீடை கூட்டுவோன்ட்டு நான் வந்து கூட்டுறேன். இப்போ நான் வீடெல்லாம் கூட்டி எல்லாம் பண்ணோன்னா அம்மாவே விளக்க போட்டுருவாங்க. அம்மாவும் தங்கச்சியும் நாங்கள் எல்லாம் இருக்கோம். அப்போ நாங்கள் விளக்க போட்டுருவோம். பிள்ளைகள் ஸ்கூல் போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து வேறு ஊரில் இருக்கார், ஸ்ரீலங்காவில் இருக்கார். அப்போ அப்படிங்கிறனால எனக்கு ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போதே கொஞ்சம் போரிங்காக இருக்க மாதிரி இருந்தனால நான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். அதோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்ரீலங்காவில் பிள்ளைங்க படிப்புக்காக தான் நாங்கள் இப்போ சென்னையில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் டைம் பாஸாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயும் தான் நான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். இன்கம் அப்படிங்கிறத விட கொஞ்சம் மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட வீடியோ பார்க்கும்போது இப்படியெல்லாம் செஞ்சு போடுறாங்களே, நல்லா இருக்கே, இப்போ நம்மளும் அந்த மாதிரிலாம் செய்யலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நானும் இந்த யூடியூபிலுக்கு நுழைஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க, மொனடைஸும் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கையில் காசு வரலை. அது வந்து பரவாயில்ல, வரும்பொழுது வரட்டும், ஆனாலும் நம்ம கொஞ்சம் வீடியோஸை போடலாம் அப்படின்னு தான் போடுறது. இப்போ வந்து நாங்கள் இருக்கிறோம் சென்னையில், ஸ்கூலும் வந்து ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ அதனால் பிள்ளைங்க தனியாகவே போயிடுவாங்க. முதல்ல நான் சின்னவளை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருந்தேன். இப்போ சின்னவ வந்து அவள் அக்காவோட டைமுக்குனால அவளும் இப்போ அக்காவோட போக ஆரம்பிச்சிட்டா. அது எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஈவினிங் வந்து மட்டும் நான் போய் கூட்டிகிட்டு வர வேண்டியதாக இருக்கும். அது ஒரு 4 o'clock மாதிரி இருக்கும். 3:30 to 4க்குள்ளே நான் போகணும். பக்கத்துலனால நான் போயிடுவேன். எனக்கு இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. முதல்ல மார்னிங் ஸ்கூல் விட்டுட்டு வந்து மார்னிங் வந்து நான் அப்படியே வாக்கிங்கும் பண்ணுவேன். இப்போ அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ அதனால் இப்போ ஈவினிங் வந்து அப்ஸ்டேர்ஸில் போயிட்டு நாங்கள் வந்து மொட்டை மாடியில் அம்மாவும் நானும் ஒரு 1 hour மாதிரி லைட்டாக வாக்கிங் பண்ணுறோம். இப்போ இவ்வளோ வாக்கிங்கை விட்டனால கொஞ்சம் லைட்டாக வெயிட் கெயின் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
ஆனால் பார்க்கும் பொழுது நான் வேறு கேஷுவல் ட்ரெஸ் எல்லாம் போடும்பொழுது தங்கச்சி சொல்வா, அவ்வளோ நீங்கள் இதாகலைன்னு. ஆனாலும் எனக்கு இப்போ வெயிட் ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜு வந்து நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு ஃப்ரிட்ஜையும் நான் வந்து இப்போ இன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்கு நான் ஷீட் வாங்கியிருந்தேன். இப்போ நாங்கள் வந்து வால்நட், பாதாம் எல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். என்னென்னா பெரியவளுக்கு கொஞ்சம் முடி கொட்டுது. அவள் +2 படிக்கிறதுனால அவளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ தெரியலை. முடி கொட்டு தான் என்னோடய டெய்லரிங் மிஷின். பாருங்கள், ஃப்ரிட்ஜ் இப்போ எப்படி இருக்குது. நான் அந்த ஷீட்டெல்லாம் வாங்கியிருக்கிறேன். அதெல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி மெஸ்ஸியாக இருக்குது. அதனால அந்த ஷீட்டெல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலான்னு நான் அதுக்கான ஷீட் வாங்கியிருந்தேன். இப்போ அதையும் நான் அதில் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. அது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஷீட்டும் அதுக்கு மேலே உள்ள கவரும் நான் வாங்கியிருந்தேன். இப்படி 3 ஷீட்ஸ் வந்து உள்ளுக்கு விரிக்கிறது. இது ஃப்ரிட்ஜுக்கு மேலே போடுறது. அதையும் போட்டுட்டா ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இல்லத்தரசிகளாக இருக்கிற நேரத்தில் நம்ம ஒவ்வொரு நேரமும் நம்மளுடைய நேரத்தை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். மெஷின் வந்து இப்போ ஹாலில் எடுத்து போட்டிருக்கிறேன். ஆனால் நான் ரூமுக்கு போட்டுருவேன். இப்போ வந்து ஹாலில் இருக்குது, ஃப்ரிட்ஜு பக்கத்தில் இப்போதைக்கு வச்சுருக்கிறோம். இப்போ மேலே அந்த ஷீட்டை நான் விரிக்கிறேன். இப்போ நம்ம எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து ஹஸ்பண்டையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காமல் நம்மளே நம்ம செய்ய பழகிக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். இப்போ என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடைக்கு போகிறதுலேருந்து எல்லாமே இப்போ நான் வந்து இங்கே சென்னையில் இருக்கிறனால நான் வந்து இப்போ வந்து தனியாக செய்கிற நிலமையில இருக்கிறேன். ஆனாலும் அது எனக்கு பரவாயில்ல. ஹஸ்பண்ட் வந்திருக்கிற நேரம் எல்லா திங்ஸும் நாங்கள் டிமார்ட்டில் வாங்கிக்குவோம். மற்றபடி மற்ற திங்ஸ் எல்லாம் வேணுன்னா பக்கத்தில் ஒரு க்ரோசரி ஷாப் இருக்குது, அதையும் நாங்கள் இது பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே டெய்லி மார்னிங் ஃப்ரிட்ஜை திறக்கும் போதே இப்படி டஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு தொடச்சி விட்டுட்டா ஈஸியாக இருக்கும். நான் வந்து கூடுதலாக அப்படி தான் செய்வேன். ஃப்ரிட்ஜை திறக்கிற நேரமே அங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு அப்படி தொடச்சிருவேன். அப்போ எப்பயும் நீட்டாக இருக்கும். இல்லாட்டி அது ஃப்ரிட்ஜை பார்க்கும்போதே சில நேரங்களில் இதாக இருக்கும். அப்போ அதனால நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு தான் நான் இப்போ எனக்கு இந்த ஷீட்டையும் வாங்கினேன். ஷீட் போட்டு ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு டைம் பாசிங்க்கு நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் இப்போ இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜை அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு மார்னிங் எழும்புனோமா, பிள்ளைகளை ஸ்கூல் அனுப்பிட்டு அதுக்கு பிறகு நம்ம அந்த டைமை வந்து நம்ம உடனே என்ன செய்வோம், சிலர் வந்து தூக்கமும் வரும். சொல்ல போனால் எனக்கு கூட தூக்கம் வர நேரம் நான் உடனே படுத்து தூங்க போனோம்னா அநியாயமாக டைம் வீணாகிரும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், டக்குன்னு நம்ம வாஷ் எடுத்துகிட்டு நம்ம ஒர்க்குக்கு போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டில் உள்ள ஒர்க்கே, நம்ம ஒரு ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணால் நமக்கு எப்படி சேலரி கிடைக்கும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி வீட்லேயுமே நம்ம ஒரு ஒர்க்கை செஞ்சுக்கிட்டே நம்ம ஏதோ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த டைம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் தூங்கவே கூடாதுன்னு நான் சொல்லலை. வேணால் நமக்கு ஒரு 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 ஹாஃப் அன் ஹவர், ஒரு 10, ஒரு 15 minutes to half an hour மாதிரி நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆகுனா பெட்டர். ரொம்பவே தூக்கத்துக்கு அடிமை ஆகிட்டோம்னா பகலில் நம்ம டைம் நிறைய வீணாக போயிடும். ஸோ அதனால நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்ம தூங்குறோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், பரவாயில்ல. மற்ற நேரங்களில் எதையாவது ஒரு, இப்போ இன்றைக்கி ஃப்ரிட்ஜை பார்த்தேன், ஃப்ரிட்ஜு நல்லா இல்லை, சரி இன்றைக்கி மார்னிங் நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அப்போ நான் மார்னிங் நைட்டு படுத்துட்டு யோசித்தேன், இன்றைக்கி என்னென்ன செஞ்சோன்னு. எப்படியோ குக்கிங் நம்ம தான் செய்யணும், குக்கிங் வேலை நடந்துடும். மார்னிங் வீடை க்ளீன் பண்ணோம், ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரிட்ஜ் இப்போ வந்து வீக்லி நம்ம இது ஃப்ரிட்ஜ் எப்பயுமே இந்த க்ளீன் பண்ணியிருக்கவும் இப்போ ஃப்ரிட்ஜு நீட்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு இது. அப்போ நம்ம ஏதோ ஒரு வேலையை இன்றைக்கி பிரயோஜனமாக செஞ்சுருக்கோம். அதனால நம்ம வந்து அடுத்து இன்னொரு நாள் நம்ம வந்து இப்போ ஒரு நாள் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணால் அது எப்படியும் 1 மந்த் கூட நீட்டாக இருக்கும், நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணோம்னா. அதுக்கு பிறகு நம்ம டெய்லரிங் தெரிஞ்சால் இன்றைக்கி நம்ம டெய்லரிங்கை எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி டெய்லரிங்கில் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை தைக்க இன்றைக்கி நம்ம முடிவு பண்ணி செய்யணும். அப்படி இல்லாட்டி இன்னொரு ரூம் எடுத்துகிட்டு இந்த ரூமை ஃபுல்லாக இன்றைக்கி க்ளீன் பண்ணிடணும். நிறைய பேருக்கு பீரோ அரேஞ்ச் பண்ணணும். அப்படி சிலவங்க பீரோவில் அப்படி அப்படியே போட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் செய்யாமல் ஏதாவது நம்ம செய்யும் பொழுது நமக்கு சுறுசுறுப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா வேலையும் செஞ்சுட்டு வேணால் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஒன்றுமே செய்யாமல் நம்ம சாப்பிட்டோம் தூங்கணும் அப்படின்னு இருந்தால் நம்மளுடைய டைமை நம்ம வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு இருப்போம். அதனால நம்மளுடைய டைமை நம்ம தான் பிரயோஜனப்படுத்திக்க என்ன செய்யலான்னு முடிவு பண்ணிட்டு செஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு நான் எப்படி வீடியோஸ் போடணும்னு பார்த்து பார்த்துட்டு உங்களுக்கு நான் என்னோட நல்ல வீடியோஸ்களை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.